குருவே சரணம். நம் உடம்புல எந்த கிரகம் எந்த பகுதியை பாதிக்குது, எந்த பகுதியை அது ஆக்கிரமிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தலையில் குரு இருக்கார், தலை முழுவதும் குரு. ஆனால் மூளையில் யார் இருக்கான்னா சந்திரன். ஏன்னா அதுதான் எல்லா நினைவுகளுக்கும் உள்ள காரணமான ஒரு கிரகம் சந்திரன். அடுத்து இதயத்தில் புதன் இருக்கார், வயிற்றில் சூரியன். அந்த இளம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும் வயிற்றில். அது இருக்கிற வரையும் தான் மனிதன் உயிரோடவே இருப்பான். நீங்கள் வயிறை அடி வயிற்றில் கை வச்சு பாருங்கள், ஒரு இளம் சூடு இருக்கும். சூரியனுடைய சக்தி அங்கே இருக்கிறது. அதே மாதிரி கை கால்களில் ராகு கேதுகள் இருக்காங்க. ஆண்குறியில் சுக்கிரன் இருக்கார். அதுதான் இந்த காமம் மற்ற விஷயங்கள் எல்லாம் கவனமாக செயல்பட வேண்டியது. ஆண்குறியில் பெண்குறியில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அதே மாதிரி சந்திரன் விதியை மாற்றக்கூடியவர். ஒரு மூலையில் இருக்கார். விதியை மதியால் வெல்லலாம்னா என்ன? மதின்னா சந்திரன். மதி நல்லா இருந்ததுன்னா, நல்லா யோசிச்சிங்க, நல்லா சிந்திச்சிங்கன்னா ஒரு தவறுலேருந்து திருத்தி நல்லபடியாக வாழ்ந்துக்குவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எந்த சிக்கல்லையும் மாட்டாமல் யோசனை பண்ணி சிந்திச்சு இந்த செயல் செய்யலாமா வேணாமா அப்படின்னு அதை சரியாக செய்து எந்த பிரச்சனையிலும் மாட்டாமல் நிம்மதியாக வாழ்வாங்க. சில பேர் சிந்திக்கிறது சரியாக சிந்திக்காமல் சந்திரன் நல்லா இல்லைன்னா தப்பான வழியில் போய் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு துன்பப்படுவாங்க. இதுதான் சந்திரன் மனோகாரகன் என்று சொல்கிறதுனால அவர் மூளையில் தான் இருப்பார். அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி மற்ற எல்லா கிரகங்களும் செவ்வாய் உடல் முழுவதும் இருப்பார். ஏன்னா அதுதான் இரத்த கிரகம், ரத்தம் சம்பந்தப்பட்டது. செவ்வாய் உங்களோட ரத்தத்தோடு கலந்துருக்கு. அதுதான் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். ரத்தத்தோடு கலந்த கிரகம் செவ்வாய். ஸோ நவக்கிரகங்கள் முழுவதும் உடம்பு பூரா வியாபித்திருக்கு. அது அதுக்கு அது சரி சரியாக செய்யணும். அதனால தான் 6 ஆதாரங்கள் சொன்னாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா நெற்றியில். இதுவரை அந்த 6 ஆதாரங்களையும் இந்த 9 நவக்கிரகங்களும் ஆக்கிரமிச்சிருக்கு. அதனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த நவகிரகங்கள் உடலிலும் பாதிக்குது, வாழ்க்கையிலையும் பாதிக்குது. பாதிக்குதுன்னா என்ன தாக்கத்தை ஏற்படுது. நல்லதும் நடக்கும், கெடுதலும் நடக்கும். நாம தான் கவனமாக அதுக்கு உரிய பரிகாரங்கள் கோயில்களுக்கு சென்று நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.